சேர்ந்து எனக்கு இருக்கிற கஞ்சியும் போயிருமுடா. சரி அவர்தான் அப்படின்னு அண்ணாந்து பார்க்குறேன். போஸ்ட் மரத்தில் மைசெட்டுக்காரர் குழாயை கழட்டிட்டு இருக்காரு. என்ன நினைட்டேன், நாளைக்கு ஒரு வெள்ளைப்பூடி வியாபாரி கேட்டேன் ரெண்டு குழா.
வெள்ளைப்பூடு அவன் தானடா பணக்காரன்.
அந்த அளவுக்கு ஆகி போச்சு. என்னையும் பிறகு
ஆ
என்ன என்ன லேசுன்னு நினைக்கிறியா?
ஆ
என்னைய பார்க்க வந்தது மட்டும் கூட்டம்னு நீ சொல்றீல்ல, இதில் என்ன விஷயம்னு கேளு.
ஆமாம். என்ன விஷயம்?
காரை விட்டு ஒரு ஊரில் இறங்குனேன்.
ஆ
ஒருத்தன் தண்ணியை போட்டு நிறைய போதில் வந்தேன். நீ தானே பப்புன்னு அப்படின்னா. நான் கூட தாலி கஞ்சா காசாக இருக்கணும் மிரண்டேன். நான் தானே உங்ககிட்ட ஒரு செருப்பு எடுக்கணும் அப்படின்னு.
செருப்பு எடுக்கணுமா?
ஏன் செருப்பு அதுக்கு எடுக்கணுன்றேன்? நான் பயந்துட்டு என்னன்னு செருப்பு எடுக்கணும்னா செல்பிக்கு செல்புன்றான், செருப்புன்றேன்.
ஆ
சரின்னு அவன் சொன்னான் பாரு, உன் நாடகம் எங்கே ஓட்டாலும் நான் விட மாட்டேன். அது நீ ஒரு நூறு கிலோமீட்டர் நாடகம் நடித்தாலும் நான் பார்க்க வருவேன். என் குடும்பமே ஒரு ரசிகர் தான் ஆகி ஊயின்னு பேசிட்டு ஒரு மணி நேரம் பேசினேன். கடைசியாக நான் போயிட்டு வரேனேன்னேன்.
சரி,
சரின்னேன்னேன். உன் பேர் என்னன்ட்டேன் என்னைய.
அது சரி.
நான் சொன்னேன் என் பேர் வேலுச்சாமி. அதே தான், அதே வேலுச்சாமி, என் பேரை வேலுச்சாமின்ட்டேன். இந்த விடிய விடிய நாடகம் பார்க்குறாங்களே பிறகு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க காலையில் பக்கமெல்லாம் நடிகர்லாம் இந்த நாலு பேர் மட்டும் நான் மானத்தை காப்பாற்ற நாடகத்தை ரசிக்கிறாங்கன்னு.
ஆமாம்.
அந்த நாலு பேர் நாடகம் பார்க்க வந்தா இல்லைடா,
வேற எதுக்கு?
ஒரு ஆள் பொண்டாட்டிக்கு பயந்துட்டே உட்காந்துருப்பேன்.
அது சரி.
இந்நேரத்தில் போய் கதவை தட்டுனா நாடகத்துக்கு போகும்போதே போகாத போகாதேன்னு சொன்னாலே அவள் ஏற்கனவே கிறுக்கு முண்டை உலக்கையை தூக்கிட்டு அடிச்சிட்டா, நம்மளும் எதிர்த்து பாஞ்சா குடும்பம் கெட்டு போயிடும். சரி விடியட்டும், இவங்களும் முடிக்க மாட்டாங்க, நம்ம ஒத்தையிலையும் போக முடியாது, பொண்டாட்டி அடிப்பா அப்படின்னு ஒரு ஆள் உட்காந்துருப்பேன்.
ம் ம்
இன்னொரு ஆள் பேய்க்கு பயந்துக்கிட்டே உட்காந்துருப்பேன். இந்நேரம் போனோம்னா அவன் அங்கே தூக்கு போட்டு செத்தானே, அந்த புளிய மரத்தை கடந்து தானே போகணும். அவன் அங்கே மருந்தை குடிச்சிட்டு ஒரு போல் தீ குளிச்சாலே வேணாம்டா, பேய்க்கு இவங்க பரவாயில்ல. ஆனால் எங்களையும் பார்த்தா அவனுக்கு பயமாக இருக்கும், வெள்ளை வெள்ளையாக வந்து நிற்க.
அந்த அந்த பேய்க்கு இந்த பேய் பரவாயில்ல.
மூணாவது ஆள் யார் தெரியுமா? நிறைய போதில் வந்திருப்பேன், எங்கனையாவது பசு காசை தொலைச்சிருப்பேன். அவன் யோசிச்சு மண்டையை சொல்லிடுவேன், அங்கன்னு ஒன்றுக்கு இருந்தமே அங்கன்னு விழுந்திருக்குமா, அடுத்தவன்ட்ட கேட்டாலும் நம்ம ஊருக்கு அசிங்கம். இங்கே நான் டீ குடித்தோமே அங்கன்னு விழுந்திருக்குமா, இல்லை மண்ணுக்குள்ளே கிடக்குமா, பக்கத்தில் ஒரு பொம்பளை தார்பாயை விரித்து போட்டுச்சு அது இது சுருட்டிட்டு போயிடுச்சா. சரி நடந்து போனாலும் நாய் உள்ளூரில் விரட்டுமே, சரி காலையில் எப்படியாவது நடந்து போயிடுவோம்னு உட்காந்துருப்பேன்.
டக்கு டக்கு.
நாலாவது ஆள் யாருன்னு கேளு.
யாரு?
நாடக ஏஜென்ட் இவங்க முடிச்சுட்டா காசை கொடுத்துட்டு போயிடலாம், கொண்டுட்டு போயிட்டா நாளை பொண்ணு நாடகம் பேசினா வரமாட்டாங்க, முடிச்சும் தொலைக்க மாட்டாங்க. இதுதான் நாலு பேர். அஞ்சாவது ஆள் ஒரு ஆள் அங்கிட்டு கடந்து வருவார். அவர் யார்? நம்ம வேன் டிரைவர். சீக்கிரம் முடிங்கடா, காது ஊற்று சவாரி ஓடணும் அப்படின்னு அவன் அங்கேருந்து பல்ல விளக்கிட்டு. பிறகு நம்ம நாடகம் பரவாயில்ல, இந்த சின்ன கருப்பு மகமாய் நாடகத்தில் இந்த ஏழு செம்பு வைப்பாங்க.
ஆ ஆ
ஏழு கன்னிமார்கள் சாமி தூக்கி ஆடணும். இந்த ஏழு செம்பு வச்சவனையே சாமியை கூப்பிட்டான். கூப்பிட்டோடனே சாமி கொலை ஓட்ட ஆடி ஏழு செம்பு ஏழு ஒம்பளை தூக்கி ஆடிச்சு. ஆறு செம்பு இறக்கி வச்சுட்டு பார்க்குறோம், இன்னும் ஒரு செம்பை காணோம். ஒரு ஒம்பளை வீட்டுக்கே கொண்டு போயிருக்கு, எங்களுக்கு தெரியலை. இவன் சாமி அழைச்சிவன் என்ன சொல்லிவிட்டேன், உங்கள் குலசாமி கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்ல. அது குலசாமி வந்து அழகர் கோயிலாக இருந்திருக்கு. ஆட்டோ பிடிச்சி செம்போட போயிருச்சு.
போயிருச்சு.
இவன் செம்பக்கானன் செம்பக்கானன்னு ஊர் அம்பலார்ட்ட சொன்னேன், ஐயா செம்பு வந்தாத்தே நாடகம் நடத்த முடியும்னு. அவர் செம்பு இல்லப்பா, வேணும்னா பத்து மரக்கம் அண்டா இருக்கு. இப்படிலாம் நடக்கும். அதுலேயும் கேளு பிறகு பூக்குழி இறங்கணும்ட்டாங்க.
ஆ ஆ
பூக்குழி இறங்கணுன்றக்காக நான் ஊரில் சொல்லிட்டேன், நாலு மூடை கறி வேணும்னே பூக்குழி துடியாக இறங்கணும் அப்படி. சரி அப்படின்னு தீயை வச்சுட்டாங்க. மேடைக்கு முன்னாடி எரியுது, கங்கெல்லாம் கொழுந்து விட்டு புறம் சுற்றி மாடி வீடு பிறகு ஊட எரிஞ்சவனே சின்ன கருப்பும் பெரிய கருப்பு இறங்கணுன்னு தானே ஊருக்கார ஆடி இறங்கணும்.
ஆமாம்.
ஒரு இளவட்ட போய் ஓடியான்ட்டேன். ஓடியாந்துட்டு நான் தாண்டா பதினெட்டாம் படியா, நீங்கள் யாரா யார்? இவங்க ரெண்டு பேர்த்தையும் மறைச்சிட்டு கேட்குறேன். அவங்க நாங்கள் சின்ன கருப்பு, நான் பெரிய கருப்பு, எந்த பருப்பாக வேணாரு, நான் தான் முத இறங்குவேன் தீக்குழின்ட்டேன். நான் சொல்லிட்டேன், டேய் அந்த வேஷம் போட்ட ஆளுகளை நீங்கள் தள்ளிக்கங்கப்பா, தம்பி நீ உள்ளூர்காரன், உன்னை பாய்க்க முடியாது, நீ இறங்குப்பான்ட்டேன். வேமா போய் இப்படி இறங்குனான்டா பிறகு ஆத்தின்னு ஒரு சத்தம் தான் கேட்டுச்சு, நூறில் ஓடிட்டேன்.
ஆ
நான் அப்புறமேலு கூப்பிட்டு என்னன்னு போய் கெங்க கிளச்சி பார்த்தா பக்கத்து வீட்டு அந்த சொன்னல கார வீடு ஒருத்தன் சென்ட்ரிங் போடும்போது எப்படியோ முட்டு இரும்பு அதுக்குள்ளே போட்டுருந்துருக்காங்க, தெரியல.
ஆமாம்.
அது பழுக்க பழுக்க கிடந்திருக்கு, முண்டைக்கு சுருன்னு வச்சிருச்சு. இது வராதடா. ஒரு ஊரில் பெரிய முரட்டு பொம்பளை, இந்த தண்டி குண்டு, அது ஆடுது சாமி.
ஆ ம்
நான் சாமி அழைச்சவனியே ஒன்று பிறகு இப்படி இப்படிலாம் ஆடலடா, இப்படி நின்றுக்கிருச்சு.
ஆ ஆ ஆ
தண்ணி பாம்பு நீட்டும் பாரு. அப்போ ஊருக்கார பூரா கேட்குறாங்க, ஆத்தா வந்தது யார் அப்படின்னு. எனக்கு குறை வச்சிருக்கடா, எனக்கு குறை வச்சுட்ட குறை வச்சுட்ட. நானும் கேட்குறேன், குறை வச்சுட்ட குறை வச்சுட்டுன்னு சொன்னிச்சு. யா பூசாரி விபூதியை போட போகிறாரு, பூசாரியை தட்டை அப்படி தட்டுது.
ஆ
எனக்கு குறை வச்சுட்டியாப்பா. புருஷன் அங்கேருந்து எந்திரிச்சு பாவம் துண்டை உதறிட்டு வந்தேன்.
ஆ
என்ன சொல்கிற? இல்லை குறை வச்சுட்டு உங்கள் பொண்டாட்டி சொல்லுது, என்ன குறைன்னு சொல்ல மாட்டேது. எல்லாரும் தள்ளிக்கிங்க அப்படின்ட்டு போயிட்டு அந்த பொம்பளை ஒரு அறை விட்டேன். போ முண்டை, குறை பாத்திரம் வீட்டில் விளக்காம கிடக்கு, நீ இங்கே குடுங்கிட்டு இருக்கேன்னு அத்தி அப்படின்னு இப்படி ஓடிடுச்சு. இப்படியெல்லாம் இந்த நாடகத்தில் நான் இப்போ எதுக்கு வந்திருக்கேன்னா, உங்களுக்கு பார்க்குற ஆளுக்கு பூரா தெரியும், ஏதோ பாண்டி கோயிலில் ஆட்டு மண்டை வாட்டுவேன் மாதிரி தெரியும்.
என்ன வேலையா வந்த?
நான் தான் நம்பிராஜனுடைய மகன் வீரத்தேவன். இவ்வளோ எவேட்டு தேவையில்லாதடா, இருக்கிற பத்து பேரும் பயந்துட்டு போயிட்டா நான் தெருவில் தெரியணும்டா.
நீ எப்பயிட்டு இல்லாம நீ சொல்லு.
நான் ஆக்ஷனோட சொல்லும் போது டெஸ்ட் டெஸ்ட்னு மெதுவாடுறேன். எங்கள் அம்மா பேரு சுத்தமாக நிறுத்திவிட்டேன் பத்தியா.
ஏ அடிச்சுக்கிட்டு இருக்காயா?
நரம்பு தளர்ச்சி வந்தவன்ட்ட போய் தண்ணி அடிக்க போனா அவன் கப்பை அப்படி ஆட்டி சேச சொல்லி அதையும் தட்டி விட்டுருவேன்.
இப்படிதான்.
அவன் தான் இவன் இப்படியே இது வந்து என்னடா. ஆனால் எங்கள் ஆத்தாவுக்கும் அப்பனுக்கும் பிறகு
ஆ
என்ன
உன் கூட பிறந்தது எத்தனை பேர்?
என் கூட பிறந்த நாலு பேர்.
உங்களோட சொல்லி வச்சே வந்தீங்களா? உன் கூட
மூணு பேர்.
அவ்வளோதானே?
ஆமாம்.
என் கூட பிறந்த மொத்தம் ஏழு பேர் தான்.
உங்கள் அப்பனுக்கு வேற வேலையே இல்லையா?
வேலையை தான்டா. அவன் தலையை தலையாணியில் வச்சு படுக்கலை, தலையாணியே வச்சு படுத்துட்டேன்.
ஆ உங்கள் ஆத்தா பெரட்டி
உங்க ஆத்தா இருக்குது.
எங்கள் ஆத்தாவை சித்திரவதை படுத்திருக்கேன். குனிய விடலை, நிமிர விடலை, எனிட்டையும்
இதே வேலையா தெரிஞ்சிருக்கு.
இதே வேலையாக செஞ்சுருக்கேன். அதில் ஜோசியர் சொன்னானா, ஆம்பளை பிள்ளையா ஏழு உள்ள இருக்குது நம்பிராஜன் ஐயா.
ஆ
ஜோசியர் ஜோசியர் சொல்லியிருக்கேன், ஒரு பொம்பளை பிள்ளை வந்துச்சுன்னா உங்கள் உசுருக்கு உத்தரவாதம் இல்லை, இல்லாட்டா வர்ற ஆடியில் உங்களை அடிச்சிடும் அப்படின்னு சொன்னபடியே எங்கள் ஆத்தாவை எங்கள் அப்பையும் விடலை.
என்ன அது? அது மறுபடியும்
எட்டாவது பொம்பளை பிள்ளைய பெத்தே ஆகணும்னு எங்கள் ஆத்தா பாவம் குளிர் தாங்காமல்
ஆ
சிமுண்டு சாக்க சிமுண்டு சாக்கை ரெண்டு காலுக்கு மாட்டி சடம்பு சாக்கை பொத்திக்கிட்டு பாவம் நடுங்கி சுருங்கி படுத்து கிடந்திருக்கு.
ஆ தென்னை தின்ன ஓரத்தில்.
சின்ன வார்த்தை. எங்கள் அப்பா வேற ஆடியில் நம்மளை காலி வேணும்னு சோசியை சொல்லிட்டானே, எப்படியாவது மறுபடியும் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிடணும்னு எங்கள் ஆத்தாவை போய் மொகு மொகு, எங்கள் ஆத்தா வேறு மோகினி, மொகுடு மொகுடு அப்படின்னு கட்டவரில் உரி இருக்கேன்.
ஆ முயற்சி பண்ணி. ஆ ஆ ஆ ஆ
எங்கள் ஆத்தா சொல்லியிருக்கு, என்னம்மா வெண்ணம்மா எனக்கு இல்லை ஜோசியர் சொன்னாரடி, புருஷன் இல்லாமல் நீ எப்படி இருப்ப, நான் ஒரே ஒரு இடம் கொடு, பிளாட்டுகளில் ஊண்டிடுறேன்.
ம்
ஒரே ஒரு பிள்ளை மட்டும் பொம்பளை பிள்ளை இந்த முறிய புண்ணியத்தில் பிறந்துருச்சுன்னா என் உசுறு தப்பிடும் அப்படின்னு இருக்கு. எங்கள் ஆத்தா சொல்லியிருக்கு, போடா ஏற்கனவே கருப்பை போய் சுரியும் கிடக்கு. இப்படித்தான் இடி விழுந்து எங்கள் அப்பா சாக தெரிஞ்சார். எப்படி அடிக்கிறேன் பாரு டங்குன்னு. உடனே எங்கள் ஆத்தா சொல்லியிருக்கு, போயிரு மரியாதையா. எங்கள் அப்பா விடலை, மங்குன்னு மேலே தவி இருக்கேன்.
ஆ
எங்கள் ஆத்தா சொல்லியிருக்கு, இப்படி தள்ளி விட்டுட்டு சொல்லியிருக்கு, மூளையில் உலக்க சாத்தி இருக்கு, எடுத்துக்கிட்டு நான் மரியாதை இல்லாமல் வெதரில் அடிச்சு போடுவேன் போயிடுறாரு.
ம்
எங்கள் அப்பையும் சுதாரிச்சிட்டேன், உலக்க இருந்தா தானடி நீ அடிப்ப அப்படின்னு பயந்துக்கிட்டு பிறகு நைட்டில் தூங்கினாலும் அடிச்சு போடுவா அப்படின்ட்டு இந்த உலக்கையை தூக்கிட்டு ஓடுனவே ஒன்றும் தலையில் வச்சுட்டு ஓடணும் உலக்கையை.
ஆ ஆ ம் ம்
அது பூணு, பெரிய பூணு இந்த தண்டி வீட்டில் என்ன இருக்குது, ஒன்று கக்கத்தில் வச்சு ஓடணும், இல்லைன்னா உலக்கை எப்படி இழுத்துக்கிட்டு ஓடணும் பாரு.
ம் இழுத்துக்கிட்டு ஓடணும்.
இவன் என்ன பண்ணி விட்டேன், உலக்கை இப்படி நேராக பிடிச்சி பூணு இங்கே இருக்குது, இப்படி பிடிச்சிக்கிட்டே ஓடுனவன்
ஆ கீழே ஆ. என்ன சொன்னா தானே நாங்களும் சேர்ந்து அழுவோம்ல. அழுகாத சொல்லு, என்ன அப்படி என்ன விஷயம் நடந்துச்சு சொன்னா தானே நாங்கள் எங்களுக்கு தெரியும். பூனை எப்படி? சரி அழுகாம சொல்லு. ஓடுனது.
எதிர்த்த வீட்டில் ஒருத்தன் வானம் தோண்டியிருக்கேன் வீடு கட்ட.
சரி
இந்த குழியை எங்கள் அப்பா கவனிக்கல பிரபு,
சரி, அதுக்கு என்ன
அந்த குழியில் போய் இப்படி விழுந்து
போச்சா?
என்னமோ இவன் கொட்டை போன மாதிரி அழுகிறான் மாதிரி.
இப்போ எட்டாவது பிள்ளை பிறக்கலை,
இன்னும் வீக்க வத்தலடா.
ஆப்ரேஷன் பண்ணியலா?
புதுக்கு மருந்து ஓட்டு எங்கள் அப்பா டெய்லி இப்படி போறாருடா.
ஐயய்யே,
பொம்பளை ஜோசியர் சொன்னதோட என் போய் சேர்ந்துருக்கலாம். இப்போ நெத்த நெத்த எங்கள் ஆத்தா உப்பை வச்சு துணியை கட்டி ஒத்தரை வச்சுக்கிட்டு
உங்கள் ஆத்தாவுக்கு இப்போ அதுதான் வேலையா?
பிறகு நேரத்தில் எங்கள் அப்பாவுக்கு கவக்கம்பு ஊண்டி காத்தாடியை போட்டு விட்டு.
ஆ
ஐயோ இந்த கொடுமையா. எங்கள் அப்பா சொன்னார், தங்கச்சி வள்ளியை கூப்பிட்டு போய் சோன்பொடி வியாபாரம் பாடுறான்னு, சரி காவல் பாடுறான்னு சொன்னார்.
சோன் பொடியா? சரி, சோ சோ ஆ
சோ இந்த கொடியை விரட்ட வேண்டும், சமாளிக்க கற்றுக்கிறணும். அப்போ எங்கள் அப்பாட்ட கேட்டேன், அப்பா எனக்கு லேசு வாசா நீர் கசிவு வருது,
உனக்கும் கசிவாக இருக்கு.
எனக்கு ஒரு பிள்ளைய பாருண்டே.
ஆ ஆ
அது சொன்னார், அதாவது டோல்கேட்டில் வேலை பார்க்குறேன் பொண்டாட்டியான். ஆமாம், அது அஞ்சரை வரைக்கும் தடை விட்டு விடுப்பா, அப்புறம் அப்பா வந்து பற்றி பார்த்துக்கிறேன்ட்டார்.
ஆ ஆ ஆ
அவருக்கு புண்ணு ஆறணும்ல. ஜெயா ஜெயா ப்ளஸ் செய்திகள் வாசிப்பவர்கள்.
தலைப்பு செய்திகள்.
அடாடா, நீ என்னம்மா பரிசம் போட்டு பாதியிலே ஓடியாந்த ஒம்பளை மாதிரி வர்ற.
மாமா
நீ இப்படி வர்றது பிறகுக்கு மூடாயிரும். ஃபஸ்ட் நைட்டு நினப்பு.
என்ன நீங்கள் எப்படியே சொல்லி என்னை மூட் அவுட் பண்ணுறீங்க.
ஏய் என் தங்க.
அவர் அப்படி தான் சொல்கிறாரு, இந்த மிருதங்கார் அப்படி தான் சொல்கிறாரு. எல்லாரும் சொல்லி வச்ச மாதிரி சொன்னீங்கன்னா இப்போ நான் என்ன பண்ண பாவம் இல்லைனா
இந்த தொலி உனக்கு சுருங்காத அளவுக்கு தான் ஊரில் நாடகம் ஓடும்.
தொழில் இல்லை.
இந்த முகம் இன்னும் ஒரு பத்து வருஷம் ஆச்சுன்னா உன்னை ஊருக்கு வந்தாலே ஆளாளுக்கு விளக்கு மாற்ற அடித்து உன்னை விரட்டிடுவாங்க.
நல்ல
பத்து வருஷம் என்ன இருக்கு மாமா, இருபது வருஷம் வரைக்கும் வந்தோம்.
அதனால தொலி இருக்கிற வரைக்கும் எங்களை மாதிரி ஆளுகளை அனுசரிச்சுக்க. அப்படி நான் அந்த பற்றியும் அட்ஜஸ்ட்மெண்ட் ரூம் பாயா
ஆமாம், அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்க.
அப்படி ஒன்றும் அவசியம் இல்லை
இருந்திருக்கு.
தொழில பித்த
என் தங்கச்சியை கூப்பிட்டு, தங்கச்சி
அம்மா.
போவோமா ஊர்கோலம்
பூலோகம் எங்கெங்கும் ஓடும் யாரும்
ஆடும் யானை ஓடும். ஏய், அது உனக்கு வந்து இது தங்கச்சி,
இந்த
சரி சரி,
அது
அது அத்தாச்சி,
அதுதான் உனக்கு.
பொண்டாட்டி
அது அத்தாச்சி
அது இது எது
நீ வந்து கையை வந்து மாற்றி இது.
வச்சிடாத.
இல்லை ஒரே மாதிரி இந்த முடியை திருப்பணும்னா எனக்கு
அங்க விரிச்சு கிடக்கு, இங்க பின்னி கிடக்கு, அவ்வளோ வித்தியாசம்
ஏன்னா ரெண்டு முடியிலையும் சிக்ஸ் ஆம்பு வாடையே வருதா?
இல்லைங்க. இதை மோண்டு பாருங்க, இது பேண்டின் வாடை வரும்.
ஆண்டவன் படைப்பை பாரு பின்னாடி.
அம்மா அத்தி கத்தாலோட வருது பிறகு திரும்பி மறுபடியும் போக மாட்டாங்க.
அம்மா மறந்துட்டாங்க பாட்டு.
இல்ல.
என்னம்மா
அரண்மனை தரையில நடப்பது நடக்குமா அடுக்குமா? பணியில விட்ட வெளி வெயில் இல்ல அரமனை கொடுக்குமா? குழு குழு அறையில கொஞ்சம் கொஞ்சம் தவழ்வது குடிசைய விரும்புமா? சில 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 மழையும்
இங்க இருக்க காத்து அங்கே அடிக்குமா கிடைக்குமா?
பளிங்கு போல உன் வீடு வழியில பல்லா வீடு வரப்பு மேடும் வயலோடு பறந்து போவே பாரு.
போவே
அதிசயமான பெண்தானே
என் புருஷன் தேடி வந்தேனே,
புது சுகம் தேடி வந்தேனே, அதிசயமான பெண்தானே, புது சுகம் தேடி வந்தேனே.
என் புருஷன் தேடி
போவோமா
ஊர்கோலம்.
உலகம் எங்கெங்கோ
என்ன பாப்பாலாம் கிளம்புது?
குட்டிகள அருவியும் மெட்டு கட்டு குருவியும் அடடடா அதிசயம். கற்பனைகள் மீது கண்டதை ரசிக்குது இதில் என்ன ஒரு சுகம். கத்தனங்க தெரிக்குது முத்துமணி ஜொலிக்குது நடந்திடும் நதியிலே உச்சந்தலை சுழலுது உள்ளுக்குள்ள மயங்குது எனக்கு நம் புரியல. கவிதை பாடும்
காவேரி நதியை கேட்டு ஆடும்,
அணைகள் நூறு போட்டாலும் அடங்கிடாம ஓடும். போதும் போதும் உன் பாட்டு,
நாங்க புறப்பட போற நீ பாட்டி,
போதும் போதும் உன் பாட்டு, புறப்பட நீ பாட்டு.
புறப்பட போற நீ பாட்டி.
வணக்கம்
மங்களம் உண்டாகட்டுமா அண்ணா? வணக்கம்.
அதுக்குள்ளே நிப்பாட்டிட்டிய.
அதெல்லாம் அதுதான் போவோமான்னு சொன்னேன்.
நூறு வருஷத்துக்கு நல்லா இரு, நீ எழுபத்தேழு வயசுக்கு நல்லா இரு.
அம்மா. உங்க அண்ணங்கிட்ட எதை பாதுகாக்கணும்னு இதை பாதுகாக்க வேண்டியதா இருக்கு.
ஏமா அதை பாதுகாக்கிற
அது
நாளைக்கு வரும்போது எட்டு இன்ச்சு ஸ்பேனரை வச்சு கலட்டி வச்சுட்டு வந்துடு.
அது என்ன பொருளா புடிச்சு புடிச்சு பாக்குறியே என்ன?
ஆனால் பஞ்சு பஞ்சுன்னு இருக்கு சொந்ததா.
வாடகை வாடகை.
ஏன் அப்படி வை கட்டி வர கட்டி வரும்போது
அன்னைக்கு அப்படித்தான் ஒரு உறவு ஒரு டான்ஸுக்கிட்ட தடவிக்கிட்டே இருந்தேன்டா. ஒரிஜினல் நினச்சி பார்க்குறேன், உள்ளே போய் கழட்டி வைக்கிறா தலானி உர. அப்புறம் அதையும் நான் விடலையே. வாடகை எடுத்து
அந்த தலாவணி ஒரு வீட்டுக்கு கொண்டு போயிட்டியாம்ல.
சரி விடு, எப்படி போய் நோட் பண்ணேன் அவன்?
அண்ணா?
ம்
அது இப்படி இப்படி
என்னத்தா
அம்மாவுக்கு பேச்சே வரல.
இப்படி பார்த்தா என்னன்னு சொல்றது?
அன்பார்ந்த மாடுகள்லாம் அத்திட்டு போய் உன்னை பாஞ்சிடும்.
அது இன்னைக்கு வேற ஊர் போயிருக்கா அப்படி அவங்க அப்படிதான் பாப்பா.
சரி அண்ணா, எங்க வந்தீங்க?
ஆ என்னதா பரிசம் போட உட்காருமா.
ஏன் இங்க வந்தீங்க?
உட்கார்
ரெண்டு பேரும் உட்காருங்க, பரிச்சம் போடுவோம்.
மாமா, ரெண்டு பேரும் ஒரே துணியில இருக்கோம்.
எங்கடா வந்து வந்துச்சு அந்த துணி?
இல்ல மஞ்சள் துணி. சரி அண்ணா, அப்பா என்ன சொன்னார்?
துணி மாமா
அப்பா நம்மளை விட்டு
அப்பா அப்பா அப்பா
மாமா மாமா சொல்லாம போயிட்டே. ஐயோ மாமா மாமா,
அண்ணே என்ன
அதே நம்ம அப்பத்தா சத்தம் போது இவங்க வாய்ச்சவங்க அந்த மீதி பேலன்ஸுக்காக இப்போ அடித்து காசு கேட்குறாங்க.
அப்பான்னு சொல்லும் பொழுது ஏன் நீங்க அழுதுங்க?
நம்ம அம்மா அப்பாவை ஒரு நாளும் வராத நித்திரைய நம்ம குடும்பத்தை கேவலப்படுத்துறது இந்த முழக்கங்கள் தான்.
நீ நீங்க அப்படி சொன்னா அப்புறம் அப்படிதான் வாசிப்பாங்க. அப்பா அம்மாவை என்ன பண்ணார்?
நீ காட்டுக்கு போயிட்ட நடந்த சம்பவம் தெரியாதுல்ல
ஏம்மா ஏம்மா
காட்டுக்கு போற காட்டுக்கு என்னங்க
ஏம்மா, உங்க அப்பாவுக்கு கவக்குச்சி வச்சு வந்துருக்காப்லையா,
அந்த நாடம் இல்ல, அந்த நாடம் இல்ல.
அத்தா?
ஃபேன் ஒன்று ஓடுதான்.
நீ சின்ன வயசுல விளையாடுவீல்ல அந்த ரிமோட் காரு, அதை வச்சு
புரியல. என்னவா என்னவா
சின்ன வயசுல ரிமோட்டு காரு விளையாண்டையில அதில் தான் தூக்கி வச்சு இப்படி இழுத்துட்டு போவேன்.
எதை எனக்கு புரியலையப்பா. சரி விடுங்க, ஒன்றும் பிரச்சனை.
அப்பாவோட தண்டு தாங்கி விபத்துக்குள்ளாயிருச்சுமா.
கண்டுதாகி
ஆமா,
உலக்கப்பட்டு விபத்துக்குள்ளாயிருச்சு.
என்ன சொன்னீங்க? இந்த பேரை பேத்தி பார்க்கலையா அவரு?
நீ என்ன அவர்கிட்ட போய் புடுங்க போற? பேரை பேத்தி பார்க்கலையா? எனக்கு என்னமோ உலக்கைய பதே ரெடி பண்ண.
ஆமா, கிறகம்ல எனக்கு போய்
அண்ணே
அப்பாவுக்கு கவக்கம்பு,
உடஞ்சு வச்சு
இந்த பிள்ளைக்கு
அதுலேயும் வண்டு வச்சு
ஐயோ அண்ணே, என்ன என்ன செய்ய சொன்னாரு?
மிருதங்காரே மிருதங்கத்துக்கு நொறுக்கி பாத்துக்கோங்க.
அப்பா என்ன செய்ய சொன்னாரு?
அப்பா மறுபடியும் போயிட்டாரா?
அதுதான் அப்பா வெந்நீர் வைக்க சொல்லி.
உப்பு வச்சு ஒத்தரம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்களாம்.
அவன் தான் டாக்டர் திப்பு சுல்தான்.
முகர இதை பத்தியலா எரிச்சலா கிளப்பிக்கிட்டு.
ஐயோ பகவானே.
ஆமாம்,
அண்ணே அதிக சிரிச்சாலோ இல்ல அதிக அழு.
ஏய் ஆட என்னையா நீ
சமப்படுத்தினேன்.
இங்கே
அதுக்கு ஏன் வே வேட்டியை கலட்டுற
வீடியோ எடுத்துட்டு இருக்கா? வீடியோ மட்டும்
இந்த மறுபடியும்
காட்டுக்கு போகணுமா தான்.
நீ? ராதா, நீ எதுக்கும் பத்திரமா வச்சுக்க.
என்னடா அதை தாண்டா இப்போ பார்த்தேன் இருக்கான்னு எங்கனே விழுந்துருச்சு.
காட்டுக்கு போன எந்த காட்டுக்கு போன எந்தன்
மாமி நீ சந்திரமதியாரு, இப்போ அண்ணன் உன் மயனை சொல்ல வந்திருக்கேன் அத்தா.
அப்படியா?
மாமி மேலே வனாந்திரத்தில் தெற்ப கொய்ய போறாச்சு உங்கள் மயன்
ஏங்க எனக்கு ஒரு
மயன் சொல்லாத, உங்க அப்பா.
செருப்பு போயே
உங்கள் மயன் தண்ணி பாம்பு கடிச்சி இறந்து போனேம்மா.
தண்ணி பாப்பா.
நல்ல வேளை பச்சை பாம்புன்னு சொல்ல போட்டேன்.
எந்த ஊர்லையாவது நாரதர் இப்படி நிற்பானாடா? அவன் அவன் அந்த மிஷினை தூக்கிக்கிட்டு இருந்தா உலக சைனா சரணம். எனக்கு பிள்ளை வளர்ந்துருக்குவார். நாடக குளத்துலேயே நீ அப்பான்னு சொல்லி கிழவனாக்கின ஒரே ஆள் இந்த பையன். இந்த கொஞ்சம் நேரத்தில் வரும்போது இப்படியே தேடுவேன். கால் ரூபாயை தொலைச்சிட்டு காடாடு காத்தேன் முருகேசிய மாதிரியே.
என்ன அப்படி பாக்குறீங்கன்னு நினைக்கிறீங்களான்னு?
பறைய வரட்டுதா. ம்
இல்ல அண்ணன் அடுத்தது என்ன சொல்லுவார்னு பார்த்துட்டு இருக்கேன்.
ஆமா,
எனக்கு சிரிச்சு சிரிச்சு நெஞ்சு வலியே வந்துருச்சு. கொஞ்ச நேரம் என்னை பத்திரமா பாதுகாத்து கொண்டு புதுக்கோட்டையில் சேர்த்து விட்டு ஆஸ்பத்திரியில சேர்த்து விட்டோம்.
ஏம்மா நம்ம காட்டில் யாரோ காமோடி சவர் கட்டியிருக்காங்க.
யார் யாது
காம்பவுண்ட் சிவரா.
என்ன மாத்தலையா அண்ணா?
சுய நிலவு மாத்திரையை போடுப்பா மாதவா காசிநாதா பார்த்திப்பா.
ஐயோ பகவானே, சிவ சிவா, இன்னைக்கு மாதிரி நான் இருந்ததே இல்லை அந்த மாதிரி. அழகான பட்சிகளா, அழகான அழகான பட்சிகளா, அணங்கர என்னப்பா சமாளிப்பேன்னு சொன்னீங்க, கடைசியில் எப்படி ஆயிட்டு?
ஆடுதா
நே நேத்து வந்து டான்சர் வந்து போவோமா ஊர்குளத்துக்கே பரதநாட்டியம் ஆடிச்சு.
மாறு கூட எடுங்கம்மா.
என்னங்க ஆடிச்சா இல்லையா?
ஏறுதா ஏறு வள்ளியாத்தா, என் தங்கச்சியாக இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் ஆடுறோமே, நீ என்ன வாரச்சிட்டுக்கு வந்தியா?
ஏ ம் வாடகை
வாரச்சிட்டு வாரச்சிட்டு
வாரச்சிட்டு
வார சீட்டுக்கா?
நாங்கள்லாம் சம்பளத்துக்கு வந்த, நீ ஓசியா வந்த.
இல்லைண்ணே, நான் எப்படி?
ஆடுதான்.
ஐயா நீங்க வேற என்ன சின்ன பிள்ளைத்தனமா பேசுறீங்க? என்ன என்ன டான்சரா? எனக்கு ஆட தெரியுமா?
டீச்சர் அம்மா
அப்போ காலைல மட்டும் நூறுரூவா குறைஞ்சுன்னா வேணும் டயரை பூரா பார்த்து பார்த்து வர்றியே சுற்றி சுற்றி.
உங்க காரை எடுத்துக்கிட்டு போயிருவேன் பாத்துங்க.
என்ன பஞ்சரா இருக்கா இல்லையா?
காரை எடுத்துக்கிட்டு போயிருவேன், பொல்லாதவன் நானு.
ஆனால் இப்போ மட்டும் என் காரை திறந்து வருவேன், டிரைவர் எப்படி தெரியுமா கிடப்பேன்?
எப்படி
காலையில் ஓட்டும் போதே என்னை இப்படி பார்த்துட்டு, ஐயா வடை இருக்கியா நிப்பாட்டவா? நீ ஒன்றும் நிப்பாட்ட வேணாம். நான் பயந்து பயந்து சரி இவன் பரவாயில்ல திரும்பி பார்க்குறேன். மருதமணி ராதா டீ கடை வருதுறான். அவன் அவன் இப்படி பார்க்குறேன், நான் என்ன செய்ய?
கண்டிக்கோதாரிகளா கற்குரி பட்சிகளா, கண்டிக்கோதாரிகளா கற்குரி பட்சிகளா, அழகான அழகான பட்சிகளா, so
so so
so so so மண்ணு வீசும் வாசனையும் எந்த
மக்களோட யோசனைக்கும்
மண்ணு வீசும் வாசனையும் எந்த மக்களோட யோசனையும் பானுப்பிரியா பாட்டுல தான் தெக்கு சீமையோட பானுப்பிரியா
ஆஹா, பானுப்பிரியா பாட்டுலதான், பானுப்பிரியா பாட்டுலதான், பானு.
பானுப்பிரியா பாட்டுல தான் தெக்கு சீமையோட கதை இருக்கு.
அம்மா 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 அம்மா, அப்படி ஒரு சரக்கு வச்சிருக்கீங்களோ? என்ன பானுப்பிரியா பாட்டு?
பானுப்பிரியா பாட்டுல.
ஏ எரும மாடு சரக்கா சரிங்க. அப்படி ஒண்ணு கேக்குறீங்களா நீங்க?
இது என்ன சரக்கா இருக்கும்? புள்ள பத்தா சரக்கா இருக்கும்.
கே
ஆத்தா
அண்ணே எக்கோ வேணாம், ஆஃப் பண்ணுங்க.
எல்லாத்துக்கும் வாய் திறக்கல, இவ்வளவு நேரம் வாய் திறக்கல, இதுக்கு மட்டும் உங்களுக்கு வாய் திறக்க எப்படி மனசு வந்துச்சு?
பொட்டிக்கார நல்லா நேரம் பார்த்தா அவரா?
ஆட சொல்லுங்கப்பா.
அம்மா அது என்ன சரக்கு பானுப்பிரியா பாட்டுல?
ஐயோ பகவானே, ஏண்டி இப்படி இருக்க? நான் என்ன சரக்கா வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன்?
இருங்கப்பா ஆடுவாங்க.
வழியில்
பரதநாட்டியம் ஆடி
ஏய், இந்த அம்மா என்னைக்கு ஆடிச்சு?
பரதநாட்டியம் ஆடி அந்த அம்மா வேற அம்மா, அவங்களும் இப்படித்தான் ஒல்லியா இருப்பாங்க. நீங்க அதனால குழப்பத்துல இருக்கீங்க.
சோழ கொண்ட பொம்பளைங்க நல்ல கொசுவ சேர்ந்து ஆடி வர்ற, சோழ கொண்ட பொம்பளைங்க நல்ல கொசுவ சேர்ந்து ஆடி வர, தானே தன்னானே தானே தன்னானே தானே தன்னானே அடி எடுத்து தப்பு தாளந்தட்டி கூட வர, சோழ கொண்ட பொம்பளைங்க நல்ல கொசுவ.
எனக்கு ஒரு அக்ரிமெண்ட்ல கையெழுத்து வேணும். நீ பாடுங்க மொத. நாடகம் முடிகிற வரைக்கும் பின்னாடி கை வைக்க மாட்டேன்னு அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போடுங்க.
பின்னாடி கை வைக்கணுமா?
ஏய்
வாங்க வரப்பு.
ஏய் கலந்து பாரு. போடுறா போடுறா. அப்படியே தான். ஆ இடம் மாறி வந்துடாத.
கொஞ்ச நேரத்துல பார்த்திபன்
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம்
ஆலோலம் தாலோலமே.
ஆலோலமே ஆலோலமே ஆலோலம் சோ ஆலோலமே சோ ஆலோலமே சோ ஆலோலமே சோ சோ. எந்த குறை இருந்தாலும், யாரு குறை இருந்தாலும் ஆத்தா மாறி குறை இருக்கவே கூடாது.
கந்தன் குறை இருக்கக்கூடாது, இருக்க.
வேண்டுதல் வச்சாச்சுன்னா உடனே நிறைவேற்றி ஆகணும். யாராவது மரியாதைக்குரியவர்கள் வந்தா என்ன செய்வீங்க?
காலில் விழுந்து காலை வாரி விடுறோம்.
ஏய்
அவர் வரட்டும், வரும்போது ஊருக்காரர்களே பார்ப்பாங்க.
ஏன்?
ஆலோலம் சோ.
இந்த மிஷினை தூக்கிட்டு மெதுவா வாப்பாய். ம் அவன் தான் அப்படியே
போயிட்டு வருவீங்க சீக்கிரம்.
ஆப்பா.